Welcome to my family. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைக்கு தாங்க வந்திருக்கோம். காலையிலே வந்தாச்சு, பூஜையெல்லாம் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பூஜை பண்ணியாச்சு. இனிமேல் இதெல்லாம் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மள்ட்ட எல்லா சைஸுக்கான அருக்கால்லேருந்து வாசகால், அதாவது வாசகால்னு சொல்லுவோம் இல்லையா, வாசகால் அருக்கால்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டோர் தான், விநாயகர் படம் போட்ட டோர் ஒன்று இருக்குது. இல்லை எனக்கு விநாயகர் படம் போட்டது வேண்டாம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனில் ரெடி பண்ணி கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பூ டிசைன் தான். ஓகேங்களா, தெரியுதுங்களா? பூ டிசைன். இது பாருங்கள், வாசகால் மேலேயே நமக்கு சூரிய பலகைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதோடு வந்துடும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ எல்லா சைஸும் நம்மள்ட்ட அவைலபிள்ங்க. எல்லா சைஸும் நம்மள்ட்ட கிடைக்கும். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் உள்ளவும் இருக்குது, தெரியுதுங்களா? இது எல்லாமே ஒட்டு சக்கையோடு உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? வாங்க, இது மட்டும் இல்லை, ஜன்னல்லாம் இருக்குது. நம்ம ஜன்னலும் காமிக்கிறோம். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம், ஒட்டி வைக்கிறதுக்காக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜன்னல் டோரோடு இருக்குது, சரிங்களா? நாலுக்கு மூணு, நாலுக்கு நாலு, நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி டைப்பில். நமக்கு க்ரீல் வேணும்னா க்ரீலும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு க்ரீல் ஒர்க்கு தான் வேணும், இல்லை எனக்கு க்ரீல் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா கம்பி வேணுனாலும் கம்பியும் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது ஃபுல்லாகவே நமக்கு ஜன்னல்ஸ் தான், ஜன்னல் தான் அடுக்கி வச்சுருக்கோம், சரிங்களா? இது வாசகால், சரிங்களா? மெயின் வாசகால் தான் எல்லாமே. நமக்கு கல்படி வாசகால் அது தனியாக இருக்குது, நம்ம அதையும் காமிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ட்ரிபிள் டோர் உள்ள ஜன்னல். இது எல்லாமே ரெண்டு மூணு மூணு டோர் வச்ச ஜன்னல், ஓகேங்களா? அதெல்லாம் டபுள் டோரு, இதெல்லாம் ட்ரிபிள் டோர். இது மட்டும் இல்லை, பாத்ரூமுக்கான விண்டோஸும் இருக்குது, பாத்ரூமுக்கான டோரும் இருக்குது. இது எல்லாமே பாத்ரூம் டோர் தான். இது சாரி பாத்ரூம் ஜன்னல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் கல்படி வாசகாலுங்க. பெட்ரூமு, மேல் பா மேலே ரூமு, இதுக்கெலாம் நமக்கு வந்து சிம்பிளாக போதும் அப்படிம்பாங்க. அதுக்காக இது எல்லாமே நம்மளே இங்கே ஓனாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். தெரியுதுங்களா? அங்கே என்ன இருக்குது, இந்த சைடு எல்லாமே வாசகால்லாம் இருக்குது. நம்ம ப நம்ம இங்கேயே எல்லாமே வர வச்சு பண்ணுறது தாங்க. பாருங்க, இது எல்லாமே கல்படி வாசகால் தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோரோட வரும். இன்னும் நிறைய டோர் டிசைன் உள்ளே இருக்குது.
நான் ஒன்று உங்களுக்கு ஒவ்வொரு டோர் டிசைனும் நான் வேணும்னா காமிக்கிறேன். இது எல்லா டிசைனும் எப்படி இருக்குன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் நிறைய இருக்குது, டோரோட செட்டாக வரும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் ஜன்னல் பாருங்கள். இதெல்லாம் இதெல்லாம் நியூ சிம்பிளாக இருக்கும். அது ரொம்ப சிம்பிள், இது அதை விட கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
அவசியம்
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதுவும் அதே மாதிரி தான்
ஆ அதான் கேட்குறேன்.
டோரோடு வரும்.
ஆ சொல்கிறேன்னா
எனக்கு இல்லை, எனக்கு மரத்தில் தான் வேணும் டோருன்னீங்கன்னா அதுவும் ரெடியாக இருக்குது. சிங்கிள் டோர் இது. டபுள் டோர் வேணுன்னா அதுவும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். இது பார்த்திங்கன்னா சூரிய பலகை, ஒட்டு சக்கை எதுவுமே தைக்கல, தைக்காத அப்படியே ப்ளைனாக இருக்குது. கீழே வந்து கதில் மட்டும் வெட்டியிருப்பாங்க. கதில்லாம் நம்ம கையால் வெட்டினது தான். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு
அதான் முட்டை மாட்டேங்குது. எந்த முளம் தான் பெரிய முளம் அடிப்பான்னு பார்த்தா அடிக்க மாட்டேங்குது நம்மள.
தெரியுதுங்களா? இது நம்ம கடை தாங்க.
ஆமா
நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா kallakurichi. நீங்கள் kallakurichi வந்துட்டு contact number கீழே கொடுக்குறேன்.
மாமா, இப்போ நானே கூட நானே கூட என்ன ஒன்று சொல்கிறேன்னா, என்கிட்ட சுத்தமாக இருந்தால் நான் தான் மாமா நீ பொறுமையாக வந்தா என் மனசு பார்த்துக்கிட்டு நான் வந்துடுவேன்.
நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. Salem main road, Emmaper. சரிங்களா? இதுதான் நம்ம கடை.
என்கிட்ட சுத்தம்னா நான் எப்படி வரட்டும்?
எல்லாம் கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டு எல்லாம் வேலை ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆ ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நெக்ஸ்ட்டு நிறைய இருக்கும். இதை தான் எங்களுடைய கடை. கடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
ஆமாம். இல்லை இல்லை, ஐயாயிரம் முட்டிட்டு போதாங்க. தனி பீரோவில் வச்சுருக்காங்க மாமா சாமி காசு போட்டா.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அதனால தனி பீரோ வந்து கரண்ட் செலவு எல்லாம் போக ஐயாயிரம் மீதி இருந்தால் இது எந்த கஸ்டமர்?
இது எல்லாமே மெயின் வாசகால்.